வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் ஐஸ்வர்யவான்களாக மாறும்படியாக நம் நிமித்தம் அவர் தரித்திரரானார்னு சொல்லிட்டு. இயேசு கிறிஸ்து ஐஸ்வர்யம்னு சொல்லும் போது அவர் எதை ஐஸ்வர்யம்னு சொல்றாரு? நீங்க பணக்காரர்களா இருக்கிறதா ஐஸ்வர்யம் இயேசு கிறிஸ்து சொல்றாரு? எந்த இடத்துல சொன்னாரு? இயேசு கிறிஸ்து ஒரு கதை சொல்றாரு. ஒரு செல்வந்தரமான ஒரு மனுஷன் இருக்கிறான். அவன் வயல் நிலங்கள் எல்லாம் விளைந்த பெருசா இருக்கிறது, அறுவடை பெரிய அளவுல கிடைக்குது. அவன் என்ன சிந்திக்கிறான் தனக்கு தானே, ஐயோ நான் என்ன செய்வேன், என்னுடைய களஞ்சியத்துல இடம் பத்தாதே, நான் ஒண்ணு செய்வேன், இந்த களஞ்சியங்களை இடித்து பெரிதாக்குவேன், பெரிதாக்கிட்டு தான் சொல்லுவேன், என் ஆத்துமாவே புசித்து குடித்து சந்தோஷமாக இரு, உனக்காக அநேக வருஷங்களுக்கு பொருள் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவன் தனக்கு தானே சொல்லிக் கொள்கிறான். அன்று ராத்திரியில் அவனுக்கு கடவுள் பேசப்படுகிறார். என்ன பேசுகிறார்? மதிகேடனே, இன்று ராத்திரி உன்னுடைய ஜீவ எடுத்துக்கொள்ளப்பட்டால் நீ சேர்த்து வைத்தவைகள் யாருடையவைகள் ஆகும் சொல்லிக்கிட்டு அடுத்து சொல்ற வார்த்தை, தேவனிடத்தில் ஐஸ்வர்யவனாக இராமல், தேவனிடத்திலே ஐஸ்வர்யவனாக இராமல், ஐஸ்வர்யம் உள்ளவனாக இராமல் தனக்காகவே பொருள் சேர்த்து வைக்கிறவன் எல்லாரையும் இப்படிதான் இருக்கிறான்னு சொல்றாரு. அப்போ கடவுளுடைய பார்வையிலே ஐஸ்வர்யம் என்று சொல்வது பணம் சேர்த்து வைத்தது அல்ல. பணம் சேர்த்து வைக்கிறதா ஐஸ்வர்யம், அவனை பாராட்டி தானே இருக்கணும். ஆனா அவனுக்கிட்ட சொல்றாரு, தேவனிடத்துல ஐஸ்வர்யமாக இருக்க வேண்டும். அவனை பற்றி பேசி முடித்த பின்பதாக சொல்வது தேவனிடத்துல ஐஸ்வர்யங்களாக இருக்க வேண்டும். அப்போ அந்த அர்த்தத்துலதான் பவுல் சொல்லுகிறார், நாம் ஐஸ்வர்யம், நாம் பூமியில் உள்ள எல்லா மனிதர்களும் தேவனிடத்துல ஐஸ்வர்யமற்றவர்களாகத்தான் இருந்தது. தேவனிடத்துல ஐஸ்வர்யம் என்றால் தேவனிடத்துல தேவ உறவில்லாதவர்கள் மனிதர்கள் தேவனற்றவர்களாக இருந்தார்கள். நாம் தேவனிடத்துல அங்க நிற்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவோ தேவனாகவே இருந்தார், பிதாவுக்கு சமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறார், தேவனிடத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருக்கிறார். அவர் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாகிறார் அல்லவா? அதாவது நாம் தரித்திரராக இருக்கிறோம், தேவனற்றவர்களாக இருக்கிறோம், அதே நிலைமைக்கு அவர் வருகிறார் அல்லவா? மனிதனை போல வருகிறார் அல்லவா? அதுதான் ஏழையாகிறது. அப்போ தேவன் உள்ளவர், தேவனிடத்தில் ஐஸ்வர்யமாக இருக்கிறது. அதை குறித்து தான் அங்கே சொல்ல, நாம் தேவனற்றவர்களாக இருந்த மனிதர்கள் தேவனிடத்தில் ஐஸ்வர்யவான்களாக மாறுவதற்காக தேவனோடு இருந்த இயேசு கிறிஸ்து அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாகிறார். இதைத்தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஐஸ்வர்யவான்களாக முடியும், நாம் தேவனிடத்தில் சேரும்படியாக அவர் ஏழையானார் சொல். இன்னும் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால், எளிதாக புரிய வேண்டும் என்றால், வெளிப்படுத்தின விசேஷம் புஸ்தகத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருந்தும் உனக்கு இருக்கிற தரித்திரத்தை நான் அறிந்திருக்கிறேன்னு சொல்லி. அது அப்படி ஒரே மனுஷ, ஒரே சர்ச்சு, நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருக்கிறாய், ஆனா உனக்கு இருக்கிற தரித்திரத்தை எனக்கு தெரியும். அது எப்படி?
அந்த சபை தேவனிடத்துல ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக, தேவனிடத்திலே செல்வந்தர்களாக இருக்கிறது, தேவ உறவிலே நல்லாக இருக்கிறது. ஆனால் பூமியிலே தரித்திரர்களாக, மனிதர்களுடைய பார்வையிலே தரித்திரர்களாக இருக்கிறார்கள். ஓ, கடவுள் ஐஸ்வர்யம் உள்ளவர், ஐஸ்வர்யம் இல்லை என்கிறது எந்த அடிப்படையிலே பேசுகிறார்? தேவனிடத்திலே நாம் எப்படி இருக்கிறோம், எப்படி இல்லை என்கிறதை அடிப்படையாக வைத்து. லவோதிக்கேயா திருச்சபையிடத்திலே சொல்லும் போது அந்த லவோதிக்கேயா மக்கள் பணக்காரர்கள் தான், எல்லா செல்வங்களும் திரவியங்களும் உள்ளவர்கள். அப்படிப்பட்டவங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ உன்னை செல்வந்தன் அப்படின்னு எல்லாம் சொல்லிக் கொள்கிறல்ல, ஆனா நீ என்னுடைய பார்வையில் எப்படி இருக்கிற? தரித்திரனாக இருக்கிற, நிர்வாணியாக இருக்கிற. பாருங்க, ஒரு அந்த வசனம் படிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3:17. நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதவிக்கப்படத்தக்கவனும் தரித்திரரும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிற? நான் ஐஸ்வர்யவான், நான் திரவிய சம்பன்னன், எனக்கு ஒரு குறையும் இல்லை என்று சொல்லுகிறாய். இப்ப அந்த மக்கள் என்ன சொல்லுகிறாங்க? அந்த மக்கள் திரவிய சம்பன்னர்களாக இருக்கிறார்கள், ஐஸ்வர்யவான்களாக இருக்கிறார்கள், ஒரு குறையும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். அந்த கடவுள் சொல்றாரு, உனக்கு இருக்கிற செல்வங்கள் அடிப்படையில நீ இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கல, ஆனா உண்மையில நீ என்னது? ஐஸ்வர்யவான் அல்ல, நீ தரித்திரன், நிர்பாக்கியம் உள்ளவன், பரிதவிக்கப்படத்தக்கவன், குருடன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ கடவுள் ஐஸ்வர்யம் உள்ளவராக இருந்து நம்ம ஐஸ்வர்யவான்கள் ஆக்கும்படியாக என்று சொன்னா தேவனிடத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவனாக்குகிறதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறோம்.